அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அபுகைத்த லி அஹ்லிக, உமர் நாயகத்திட்ட கேட்குறாங்க, நிஸ்ஃபஹு, பாதியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் யா ரசூலுல்லாஹ், பாதி என் வீட்டில் இருக்கு. அபூபக்கர் நாயகத்திட்ட கேட்குறாங்க, மா அபுகைத்த லி அஹ்லிக, அபுகைத்து லஹமுல்லாஹு வ ரசூலுஹு, நான் அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர்களுக்கு வைத்து விட்டு வந்திருக்கிறேன். மொத்தமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவங்க கிட்ட என்ன வச்சிருக்கேன்னு சொன்னால் அல்லாஹ் ரசூலை வச்சிருக்கேன். முஹம்மது ரசூலுல்லா முன்னாடி இருக்காங்க. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கேட்குறாங்க. அவங்க கிட்டயே சொல்றாங்க ரசூலுல்லா வீட்டில் இருக்காங்க. ஜுஹுரே முகமதை வெளியே பார்த்துட்டு ஹக்கீகத்தை முகமதை எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க அபூபக்கர் அலி அல்லாஹு தாலா. அப்போ நான் இப்பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும் பொழுது உங்களிலே பல பேர் சொல்லியிருக்கலாம், சில பேர் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த தீனுடைய வேலை இத்தனை காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த தீனுடைய வேலைகளிலே இத்தனை ஆலிம்காக்கள் பட்டம் வாங்கக்கூடிய இந்த நிகழ்விலே நாம் வருவதற்கு முன்னாடியே இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லா, நீங்க சொல்லியிருக்கலாம் சொல்லாம இருக்கலாம், அவர்கள் பதில் சலாம் சொல்லிவிட்டார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை முறை சொல்லியிருப்பானே தெரியாது. ஷைத்தான் லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லான்னு எத்தனை முறை சொல்லி இருப்பானே என்று தெரியாது. சஜிதா செய்யாத இடமே இல்லை 6 லட்சம் வருஷம். அப்போ அந்த அளவுக்கு அவன் செய்து விட்ட போது கூட ஒரே ஒரு முறை ஆதம் சஃபியுல்லா என்று சொல்லவில்லை. ஒரே ஒரு முறை ஆதம் சஃபியுல்லா என்று சொல்லவில்லை. ஷைத்தான் லா இலாஹ இல்லல்லா சும்மா வாய் பேச்சில் சொல்லலை, வணக்கத்திற்குரியவனாக மட்டும் அல்லாஹ்வை பார்க்கவில்லை, தேவையை பூர்த்தி செய்பவனாக அல்லாஹு தாலாவை பார்க்கிறான். தேவையை பூர்த்தி செய்பவனாக அல்லாஹ்வை பார்த்ததுனால தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இந்த பழம் தேவையை பூர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்லி அவங்கள லைட்டா சறுக்க வச்சதே எதனாலன்னு சொன்னா, அவன் முதல்ல அறிஞ்சான் இவன் தேவையை பூர்த்தி செய்வன் அல்லாஹு தாலா மட்டும்தான். அத்தனை முறை லா இலாஹ இல்லல்லா தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த இல்மோடு சொன்ன போது கூட ஒரு முறை ஆதம் சஃபியுல்லா என்று சொல்லாததுனால தூக்கி போட்டுட்டான் அல்லாஹ் தாலா. ஒரு நேசருக்கு மரியாதை கொடுக்காத, கண்ணியம் கொடுக்காதனால நீ தேவையே பூர்த்தி செய்யறவனா பாரு. அந்த அளவுக்கு உச்சக்கட்ட இல்மு இருக்கட்டும், எத்தனை வருஷம் எந்த இல்முமே வரதுக்கு முன்னாடி, எந்த அமலுமே வரதுக்கு முன்னாடி சஹாபாக்களுக்கு எல்லாம் தேவையை பூர்த்தி செய்யணும் அல்லான்றதான் அத்தனை வருஷ காலம் சஹாபாக்களுக்கே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த இல்மே இருந்தா கூட என் நேசரை நீ மதிக்க, நான் மதிக்க சொன்ன நேசரை மதிக்கலன்னா உன்னை தூக்கி நான் நரகத்துல தான் போடுவேன். ஆனால் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை தேவை பூர்த்தி செய்பவனாக அல்லாஹ்வை பார்க்கல. அதற்காக அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, மன்னிப்பே கிடைக்கல. உடனே தான் அவர்கள் ஒரு பெயரை சொன்னார்கள், லம்மா ஹலக்தனி ரஃபாது ராசி, நான் என்னை படைச்ச உடனே நான் என்னுடைய தலையை உயர்த்தி பார்த்தேன் அர்ஷில், ஃபைதன் மக்தூபுன் ஃபீஹி லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. அப்போ அந்த அர்ஷில் நான் பார்க்குறப்ப அங்கே லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு எழுதிருந்துச்சு. எப்போ லா இலாஹா இல்லல்லா என்ற உன்னுடைய பெயரிலே தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் என்ற உன்னுடைய பெயரிலே அதோடு ஒருவருடைய பெயர் சேர்ந்து இருக்கிறது, நான் படைத்த உடனேயே அந்த பெயரை பார்க்கிறேன் என்று சொன்னால் இந்த தேவையை பூர்த்தி செய்பவனாக உன்னை தவிர வேறு ஒருத்தரை பார்த்தனே, அந்த ஒரு தவறு மட்டுமல்ல, வேறு எந்த வகையிலே நான் ஈடேற்றம் பெற வேண்டும் என்றாலும் சரி, அதற்கு தேவை நான் கண் முழித்த உடனே தேவையை பூர்த்தி செய்வான் அல்லான்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முகமது ரசூலுல்லாஹ் தான் தேவை. எனவே அந்த முகம்மது ரசூலுல்லாவுக்காக என்னை மன்னித்து விடு என்று கேட்ட உடனே உடனே அல்லாஹு தாலா அவர்களை மன்னித்து விட்டான். ஆக அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே வரக்கூடியவர்களாகத்தான் அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் ஆக்கி இருக்கின்றான். அஃபராய்த மணித்தகத இலாஹு ஹவா. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னது, அவங்க நப்சையே என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய இறைவனாக ஆக்கியிருப்பாங்க. இப்போ ஷைத்தான் வழிகெடுத்தது, ஷைத்தான் வழிகெட்டு போனது வேற யாரோ ஒருத்தர் வந்து இன்னொரு ஷைத்தான் வந்து அவனை வழிகெடுக்கலை, அவனை வழி கெடுத்ததே அவனுடைய நப்சு தான் அவனை வழி கெடுத்துச்சு. மண், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணை கொண்டு வந்திருக்காங்க, நான் ஷைத்தான் ஆகிய என்ன அல்லாஹ் நீ நெருப்பை கொண்டு படைச்சிருக்க. அப்போ அந்த மண்ணுடைய விஷயம் என்ன, மண்ணு கல்லுலாம் என்ன பண்ணுது, அல்லாஹ் கிட்ட முளையிடுது, அல்லாஹ் கிட்ட அழுவுது. அல்லாஹ் சொல்கிறான், உன்னில இருந்து தான் நான் என்ன பண்ணுவேன், மனிதனை கொண்டு வருவேன். மனிதனை கொண்டு வந்து யார் யாரெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் சொர்க்கத்திலே போடுவேன். யார் யாரெல்லாம் என்னை கட்டுப்பட்டு நடக்கவில்லையோ அவர்களுக்கெல்லாம் நான் நரகத்தில் போடுவேன். அப்போ அந்த மண் அழ ஆரம்பிக்குது.
என்னது, என்னிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டு அந்த மனிதன் நரகத்துல தொடர்ந்து அபதுல் அபாத் வேதனை அனுபவிக்கணுமா அப்படின்னு நம்ம கூட சேர போறோம்னு நினைச்சு அந்த மண் அழுதுகிட்டு இருக்கு. அந்த மண்ணுடைய அழுகை தான் நாம் பார்க்கக்கூடிய தண்ணீர். இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய இந்த பூமியிலே நாம் இருப்பதை விட, நிலம் இருப்பதை விட தண்ணீர் தான் அவ்வளவாக இருக்கிறது. அதிகப்படியாக தண்ணீர் தான் இருக்குன்னா அந்த தண்ணீர்லாம் எதனால வந்துச்சுன்னு சொன்னா, இந்த மனிதரோட என்ன சேர்ந்து நரகத்துல வேதனை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு என்ன கொண்டு வந்துட்டேன்ட்டு நம்மளோட சேர்ந்துக்காக அழுதுகிட்டு இருக்க அந்த மண்ணு, இந்த பூமி, அதற்குத்தான், அதன் மூலமாகத்தான் தண்ணியே வருது. இப்போ அந்த மண்ணு அந்த நெருப்பை பார்த்து பயப்படுது. நெருப்பை பார்த்து நெருப்புல போய் நான் இருக்கிறதா அப்படின்னு பயந்து தான் அந்த மண் அழுதுக்குது இருக்கு. அப்போ என்னை பார்த்து நெருப்பை பார்த்து பயப்படக்கூடிய அந்த மண்ணு, அந்த மண்ணுல இருந்து ஆதம் வந்திருக்காங்க. யாரை பார்த்து பயப்படுற? நெருப்பை பார்த்து. அந்த நெருப்புல இருந்து நான் வந்திருக்கேன், நான் என்ன ஆதமுக்கு படுகிறது? இப்போ என்ன எங்க வந்துச்சு? யார் வரா இங்க வந்து? அவனை வழிகெடுத்தது யாரு? அவன் ரப்பா யாரை பார்க்கறான்? அல்லாஹ்வை பார்க்கவில்லை, அவனுடைய நப்சை தான் பார்க்கறான். நப்சு ஒரு வார்த்தை சொல்லிச்சு, ஒரு முறை நப்ச கூட வீழ்த்த முடியாத ஒரு கோழையாகத்தான் ஷைத்தான் இருக்கிறான்றப்ப அந்த ஷைத்தான் மேலதான் நான் வழிகெடுத்தேன் இல்ல, நாம் ஒவ்வொருவரும் வழிகெடுவதற்கு காரணமே நம் கூடவே இருக்கக்கூடிய நப்சு தான். ஆஹா, அபு ஜக்கரியா ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த மரண தருவாயில இருக்காங்க. மரண தருவாயில இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஷைத்தான் வரான். ஷைத்தான் வந்து அப்ப அந்த மரணம் உயிர் பிரியக்கூடிய அந்த நேரம் என்பது சாதாரண நேரம் கிடையாது. அந்த நேரத்தில் நம்ம இப்போ சொன்னோமே, கடல் தண்ணி, ஆற்று தண்ணி, அந்த தண்ணியெல்லாம் நமக்கு கொடுத்தா கூட சக்கராத்துடைய வேதனையில் அந்த தண்ணிலாம் பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தாகம், அந்த அளவுக்கு ஒரு வேதனை. இந்த நிலையில இருக்கும் பொழுது ஷைத்தான் வரான். ஷைத்தான் எதை எடுத்துட்டு வரான்? யாருடைய சூரத்தில் அந்த தண்ணி எடுத்துட்டு வரான். தண்ணி எடுத்துட்டு யாருடைய சூரத்தில் வரானா, வாப்பாவுடைய சூரத்தில் வரான். ஏன்னா அவன் வேற யாருடைய சூரத்தில் வந்தாலும் நம்ம கேட்க மாட்டோமே. வாப்பாவோடனா நமக்கு தெரிஞ்சவங்க, இவ்வளோ காலம் நம்ம வளர்த்தவங்க. வாப்பாவுடைய சூரத்தில் வரான். வாப்பாவுடைய சூரத்தில் வந்து தண்ணியை கொடுக்குறான். தண்ணியை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க சொல்கிறாங்க, சைத்தான் சொல்கிறான் வாப்பாவுடைய சூரத்தில் வந்து, அப்பா நீ வழிகெட்டு போயிடாத, நான் உன் மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருந்தேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோட முடிஞ்சு முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒருத்தவங்க வரவே இல்லை. இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரூஹுல்லா சொல்லிடுங்க. அபூ ஜக்கரியா கிட்டேயும் வரான் ரலியல்லாஹு தஆலா. வந்து இந்த தண்ணியை லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரூஹுல்லா சொல்லிட்டு இந்த தண்ணியை எடுத்து குடிச்சு. முதல்ல ஈசா ரூஹுல்லா, ஈசா ரூஹுல்லா ஈடேற்றம் பட வேண்டும் என்றாலே முஹம்மது ரசூலுல்லாஹ் தேவை. ஏன்னா சும்மா ஜாக்கும் ரசூலுன், ரசூல் வருவாங்க பின்னாடி, லதூமினு நபிஹு லதன்சுருன்னஹு, அவங்கள நீங்க ஈமான் கொள்ளணும். இப்ப நம்மெல்லாம் ஈமான் கொண்டிருக்கோம் லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா அப்படின்ட்டு. அப்ப அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் லா இலாஹா இல்லல்லா ஈசா ரூஹுல்லா, மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் லா இலாஹா இல்லல்லா மூசா கலீமுல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் லா இலாஹா இல்லல்லா இப்ராஹிம் கலீலுல்லா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் சஃபியுல்லா. இவங்களெல்லாம் நம்மெல்லாம் இப்போ இவங்களெல்லாம் ஈமான், அவங்களுடைய கூட்டம் அவர்களை எல்லாம் இந்த கலிமாவை சொல்லிட்டு ஈமான் கொண்டிருக்கும். நாம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். இந்த கலிமாவை எல்லா நபிமார்களும் அவர்களுக்கு இந்த இது சொல்லணும், தூய்மை உண்மை ஈமான் கொள்ளணும். பெருமானா சொல்லலாம் சொல்ல கொண்டு ஈமான் கொள்ளணும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா எல்லாரும் சொல்லணும். அப்ப அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாமே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உண்மைப்படுத்த வேண்டும், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்களையே அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிட்டான், நீங்க ஒரு உம்மத்துக்கு நீங்க ஒரு உம்மத்துக்கு நபியா இருக்கலாம், ஆனா நீங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஏற்கணும். அப்ப அந்த ஷைத்தான் அந்த நேரத்துல அந்த நிலையில அவன் வந்து தண்ணியை கொடுக்கக்கூடிய உடல் வலி தந்தை ஷைத்தானுடைய சூரத்து, ஷைத்தான் உடல் வலி தந்தையுடைய சூரத்தை எடுத்துட்டு வந்து தண்ணியை கொடுக்குறான். ஆனா அபூ ஜக்கரியா ஹிதாயத்திற்காக பிடித்தார்களே ஷெய்கு, அவருடைய ஷெய்கு முஹம்மது ரசூலுல்லா அவருடைய ஷெய்குடைய சூரத்துல வந்து அந்த தண்ணியை தட்டி விட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொல்ல வச்சாங்க. உடல் வலி தந்தை வழிகெடுப்பதற்கு ஷைத்தானுடைய சூரத்தை, ஷைத்தான் உடல் வலி தந்தை சூரத்தை எடுத்துட்டு வரான். ஆனா அந்த வழிகேட்டிலிருந்து காப்பாற்றுவதற்கு யாருடைய கையை பிடித்தார்களோ அந்த ஷேக நாயகம் சூடைய சூரத்துல முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்தாங்க. அப்படிப்பட்ட இறைநேசருடைய தொடர்புல தான் என்ன பண்ணியிருக்கான், நம்மளை எல்லாம் நேர்வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஷேக் அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் கொடுத்துருக்கான். அதோடு சேர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு மதரசாவாகத்தான், ஒரு ஆலிமாக்களாகத்தான் இவர்களை எல்லாம் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். ஆக அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை சொன்னோம்னா நமக்கு நேரமும் கிடையாது, காலமும் கிடையாது. நம்முடைய ஷேகநாயகம் நம் யார் கையை பிடித்திருக்கின்றோமோ 50 வருடங்களுக்கு மேலாக முஹம்மது ரசூலுல்லாவை அவங்க புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அரை மணி நேரம் பேசுவோம், புருதா ஓதுவோம், மௌலுது ஓதுவோம். ஆனால் நாம் யாருடைய கையை பிடித்திருக்கின்றோமோ, நம்முடைய ஷேகாக யார் இருக்காங்களோ, நம்முடைய உஸ்தாதா யார் இருக்காங்களோ, அவங்க பிலாலி ஷா ஜுஹ்ரி தவ்வல் அல்லாஹ் உம்ரஹு, அவங்க 50 வருடங்களாக முகமது சுல்லா புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. 50 வருடங்களாக முகமது சுல்லா புகழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அப்ப அந்த முகமது ரசூலுல்லாவுடைய புகழ் எவ்வளவு பெருசு இருக்கும்? அல்லாஹ் அக்பர்னு நம்ம அல்லாஹ்வுடைய புகழை நம்ம உயர்த்த முடியுமா? அல்லாஹ் எவ்வளோ பெரியவன் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு ஹத்து வைக்க முடியுமா? அந்த அல்லாஹ் அக்பர் நம்ம சொல்றோம், அல்லாஹ் பெரியவன் நம்ம சொல்றோம். ஆனா அந்த அல்லாஹ் எவ்வளோ பெரியவன்றது நமக்கு தெரியாது. அந்த அல்லாஹ்வுக்கு ஹத்து வைக்க முடியாது.
அந்த அல்லாஹ்வுக்கு ஹத்து வைக்க முடியாது. ஹத்து வச்சா குஃபுர்ல போயிடுவோம், ஷிர்க்ல போயிடுவோம். அல்லாஹ் அக்பர்னு தான் சொல்ல முடியும். ஆனா எவ்வளவு பெரியவன்னு நம்மளால ஒரு அளவு வைக்கவே முடியாது. வைக்கணுன்ற சிந்தனை வந்தாலே, வைக்க போறேன்னு சொன்னாலே, அப்ப அல்லாஹ்வுக்கு அளவு வச்சுட்டான் அப்படின்னு சொன்னா அப்பவே நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம வழி தவறி போயிடுவோம். இப்போ அந்த அல்லாஹு தஆலா சொல்றான், நீ அல்லாஹு அக்பர்னு என்ன ஹத்திலே கொண்டு வராம ஒவ்வொரு வாட்டி தொழுகையிலும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், எல்லை இல்லாத அல்லாஹ் பெரியவன், எல்லை இல்லாத அல்லாஹ் பெரியவன் சொல்ற. அந்த அல்லாஹ்வாகிய நான் சொல்றேன், ரஃபானா லக திக்ரக, நான் உயர்த்துறேன். அல்லாஹ் அக்பர்னு நீ சொல்ற அந்த அல்லாஹ்வாகிய எனக்கே உன்னால ஹத்து வைக்க முடியாது, எனக்கே என்னையே உன்னால என்னது ஒரு எந்த எவ்வளவு அளவுன்னு சொல்ல முடியாதுன்னு சொன்னா, அந்த அல்லாஹ்வாகிய நான் சொல்றேன், நான் உயர்த்துற முஹம்மது ரசூலுல்லாஹ்வை. அப்ப அந்த உயர்வுக்கு யாரால ஹத்து வைக்க முடியும்? ரஃபனா லக சிக்ரக, ரஃபனா உங்களுடைய புகழை அவருக்காக உயர்த்தினா அவர் பெரியவர் ஆயிடுவாரு. உங்களுடைய புகழை அவருக்காக உயர்த்தல, உங்களுடைய புகழை நபிமார்களுக்காக உயர்த்தனா நபிமார்கள் பெரியவங்களாயிடுவாங்க. உங்களுடைய புகழை சஹாபாக்களுக்காக உயர்த்தினா சஹாபாக்கள் பெரியவங்களாயிடுவாங்க. உங்களுடைய புகழை வலிமார்களுக்கு ஒதுக்குனா வலிமார்கள் பெரியவங்களாயிடுவாங்க. உங்களுடைய புகழை எனக்காக நான் உயர்த்தவில்லை, நான் என்னை உயர்வாக பார்ப்பதை விட உங்களை உயர்வாக பார்க்கிறேன். ரஃபானா லக சிக்ர, உங்களுடைய புகழை உங்களுக்காக உயர்த்துறேன். மற்றவர்கள் எல்லாம் அல்லாஹ் அக்பர் என்று என்னை பெரியவனாக பார்க்கின்றார்கள், அல்லாஹ்வாகிய நான் முஹம்மது ரசூலுல்லாஹ் உங்களை பெரியவனாக பார்க்கின்றேன். இப்போ அந்த நேரத்தில் எதுவுமே கிடையாது, அல்லாஹும் ரசூலும் தான், அல்லாஹும் ரசூலும் தான். காஃப் ஹா ஐன் சாத் அலிம் து அலிம் து அலிம் து அலிம் து. எப்படி உங்களுக்கு தெரியும்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, காஃப் ஹா ஐன் சாத் அலிம் து அலிம் து அலிம் து, தெரியும் தெரியும் தெரியும். எப்படி தெரியும் உங்களுக்கு? அல்லாஹ் இப்போதான் எனக்கு சொல்கிறான், உங்களுக்கு எப்படி தெரியும்? இன்னலி வக்தன் மா அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் என்னிடத்துல ஒரு காலம் இருந்தது, அந்த நேரத்தில் எதுவுமே கிடையாது. வலா லவ்ஹுன் வலா கலமுன் வலா ஜின்னுன் வலா இன்சியுன் வலா ஷம்சுன் வலா கமருன் வலா ஜன்னத்துன் வலா நாருன், எதுவுமே கிடையாது. அது நபிமார்களும் கிடையாது, மலக்குமார்களும் கிடையாது, எந்த படைப்புமே கிடையாது. அப்துல் ரஹ்மான்கிட்ட போய் அப்துல்லா என்ன பண்ணுறாருன்னு போய் பார்த்துட்டு வாப்பா. அப்துல் ரஹ்மான்கிட்ட போய் அப்துல்லா என்ன பண்ணுறாருன்னு போய் பார்த்துட்டு வாப்பா. அப்துல் ரஹ்மான் போகிறாரு, ஆனால் வீடு பூட்டி இருக்கு. வீடு பூட்டி இருக்கிறதுனால அப்துல்லா என்ன பண்ணாருன்றது அவருக்கு தெரியுமா? அப்துல்லா என்ன நிலையில இருந்தாருன்றது தெரியுமா?
அப்துல்லா என்ன செய்தாருன்னு தெரியுமா? செய்து கொண்டா இருக்கிறார் தெரியுமா? எதுவுமே தெரியாது. வெறும் டோர் லாக் ஆயிருக்கு. டோர் லாக்கா இருந்தாலே அப்துல் ரஹ்மான் அப்துல்லா எந்த நிலையில இருக்காரு எதுவுமே தெரியாது. அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு வக்துல இருந்தாங்க. அந்த வக்துல எந்த படைப்புமே இல்லைன்னா அந்த அல்லாஹ்வை பத்தி ரசூல் தெரிந்ததை போன்று, ரசூலை பற்றி அல்லாஹ்வை தெரிந்ததை போன்று வேற ஒரு படைப்புக்கு தெரியவே தெரியாது. அல்லாஹ்வுடைய முழு ஹக்கீகத்தும் தெரிந்தது முஹம்மது ரசூலுல்லாஹ். முஹம்மது ரசூலுடைய முழு ஹக்கீகத்தும் தெரிந்தவர் அல்லாஹ் தஆலா மட்டும்தான். டோர் க்ளோஸ் ஆனாலே அவருடைய நிலை தெரியாது, அவன் எப்படிப்பட்டவன் தெரியாது. நம்ம ஒருத்தர் பார்க்கறதின் மூலமாகவே அவருடைய உண்மை நிலை தெரியாது, பார்த்தாலே உண்மை நிலை தெரியாதுன்றப்ப அந்த நேரத்தில் யாருமே இல்லாத அந்த நிலையிலே முஹம்மது ரசூலுல்லாஹும் அல்லாஹும் இருந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வை பற்றி முஹம்மதுக்கு தான் தெரியும், முஹம்மதை பற்றி அல்லாஹுக்கு தான் தெரியும். அப்போ வலா தமூதுன்ன இல்லாவா அந்த முஸ்லீமும். நீங்கள் என்னதான் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க, ஆனால் முஸ்லீமாக இல்லாமல் மரணிச்சிடாதீங்க. மரணிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்க, முஸ்லீமாக மரணிச்சிருங்க. எங்கே போய் கேட்குறான்? துணி கடைக்கு போகிறான். துணி கடைக்கு போயிட்டு சாப்பாடு வேணும். துணி கடைக்கு போயிட்டு சாப்பாடு கேட்டால் கொடுத்துருவாங்களா? மளிகை கடைக்கு போகிறான். மளிகை கடைக்கு போயிட்டு துணி வேணும்னு கேட்குறான். துணி வேணும்னு வற்புறுத்துறான். அப்போ என்ன பண்ணுவான்? இவன் மென்டல் ஆகிட்டான். இவன் துடைக்கிற துணி எடுத்து அவன் மூஞ்சில ஏறிங்க, கந்தல் துணி எடுத்து அவன் மூஞ்சில ஏறிங்கடா. அல்லாஹ்வை தேடுறேன், அல்லாஹ்வை தேடுறேன், ஒவ்வொரு படைப்புலையும் போய் அல்லாஹ்வை தேடுறேன். வலி உள்ளாட்ட போய் அல்லாஹ் கிடப்பாங்க உனக்கு. எங்கே போக வேண்டும்? அலா இன் அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்களுக்கு பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது, அவர்கள் தான் அவுலியாக்கள். அப்ப யார்கிட்ட போனா அல்லாஹ் கிடைப்பான்? அல்லாஹ் வலி உள்ளாட்ட போனா அல்லாஹ் கிடைப்பான். இப்படிப்பட்ட ஒரு வலி உள்ளாட்ட தான் நம்மளை இன்று வரை அல்லாஹ் தாலா நம்மை அவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, அவர் தொடர்பிலே இருக்கக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹு தாலா நமக்கு எல்லாம் கொடுத்திருக்கின்றான். கி முசலாத் அலி ஜிக்ரி, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். தொழுகையை நிலைநாட்டுங்கள். எதற்காக நிலைநாட்டுங்கள்? என்னுடைய ஜிக்ருக்காக நிலைநாட்டுங்கள். அல்லாஹுடைய ஜிக்ருக்காக தான் இப்போ நம்ம தொழுகிறோம். இப்போ தொழுதுட்டார், அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டிட்டாரு. தக்பீர் கட்டின உடனே அவர் சிந்தனை அல்லாஹுடைய ஜிக்ருக்கு தான் தொழுகை. தக்பீர் கட்டின உடனே சிந்தனை, புது செருப்பு நேற்று தானே வாங்கணும். அந்த புது செருப்பை வாங்கி ஒரு மஸ்ஜித், இது இந்த தெரிஞ்ச மஸ்ஜித் கூட இல்லையே, இந்த மஸ்ஜிதில் நம்ம விட்டுட்டோமே, இந்த மஸ்ஜிதில் விட்டோமே, இந்த செருப்பு இருக்குமா இருக்காதா? சின்ன எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாட்ட தான் கேட்கணும். அத்தால சொல் மில்ஹ உப்புக்கல் வேணும்னாலும் அல்லாட்ட தான் கேட்கணும், செருப்புக்கு வாரம் இருந்தாலும் அல்லாட்ட தான் கேட்கணும். ஒருத்தர் நினச்சா, மனைவி நினச்சா கணவனை லைட்டாக தொடவும் செய்யலாம், இல்லை என்றால் முழு தேவையுமே அந்த கணவனின் மூலமாக நிறைவேற்றலாம். இப்போ என்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாவை தான் நாட வேண்டும். உப்புக்கல் வேணும்னாலும் அல்லாட்ட கேட்கணும். இல்லை இல்லை நான் போய் கடைக்காரர்கிட்ட கேட்பேன்னா டாக்டர் சொல்லிடுவார், அல்லாஹ் சொன்னதை கேட்க மாட்டான், முகமது சுல்லா சொன்னதை கேட்க மாட்டான், ஷெய்கு சொன்னதை ஒலியுல்லா சொன்னதை கேட்க மாட்டான், ஷெய்கு சொன்னதை கேட்க மாட்டான். ஆனால் டாக்டர் சொல்கிறத அப்படியே கேட்பான். டாக்டர் சொல்கிறத அப்படியே கேட்பான். ஒரு செக்கப் போயிட்டு வந்தோன்னே சுகர் இருக்குது, சுகர் சாப்பிடக்கூடாது, சுகர் சாப்பிட மாட்டேன். பிபி இருக்குது, ஆயில் ஐட்டம் சாப்பிடக்கூடாது, ஆயில் ஐட்டம் சாப்பிட மாட்டேன். நீ இந்த உலகத்தில் நலவாக இருக்கணுன்றதுக்காக அந்த டாக்டர் சொல்கிறத எந்த வித யோசனையும் இல்லாமல், எந்த வித மூளையை பயன்படுத்தாமல் அப்படியே கேட்குறோமே. இறை நேசர்கள், வலிமார்கள், நபிமார்கள், இறை நேசர்கள் அவங்களெல்லாம் இந்த உலகத்துல நம்ம நலவோட வாழ்றதுக்கு இல்ல, கபூர்லையும் மறுமையிலையும் அபதுலாபாத் நம்ம சுகத்தை அனுபவிக்கணுன்றதுக்காக சொல்றாங்களே. இங்க ஷைத்தான் வந்து என்ன டாக்டர் என்ன உன் அளவுக்கா சொல்றான், நீ சாப்பிடு அப்படின்னு சுகரை சாப்பிட வைப்பானா? அப்ப பத்தியமா இருப்பாரு. பிபி என்ன போற, அப்ப ஷைத்தான் விளையாட மாட்டான், அப்ப நப்சு விளையாடாது. ஆனா மறுமைக்காக நம்ம அபதுலாபாத் சொர்க்கத்துல இருக்கணுன்றதுக்காக நபிமார்கள் இறை நேசர்கள் அப்ப ஷைத்தான் வரும், அப்ப நப்சு சொல்லுவான், சேர்க்காத கேட்காத அவர்களோடு இருக்காத, அங்க இருந்து போயிடு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அவங்க சொல்றத பிளைண்டா அவங்க சொல்றத கேட்டுட்டு அப்படியே நம்மளால செயல்பட முடியுது. ஆனால் ஒரு நேசருக்கு போய் நம்ம நேசரை மதிக்க முடியல, அவங்க சொல்றதை கேட்க முடியல, அப்ப நம்ம இல்மு வந்து நம்ம தடுக்குது. இல்முனா இல்மு இல்ல, நப்சு தான் நம்ம கிட்ட வந்து இந்த விஷயத்தெல்லாம் போடுது. அப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன், தொழுகையில தக்பீர் கெட்டின உடனே தான் விஷயம் வரும். இப்போ தொழுகையில தொழுதுகிட்டு இருக்கான், இந்த செருப்பை கூட பாதுகாக்க முடியாது அல்லாவால. இப்போ இந்த அல்லாவுக்கு முதல்ல எதுக்கு இபாதத் செய்யணும்? இந்த இபாதத் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் எப்படி கபூல் பண்ணுவான்? அல்லாவால செய்ய முடியாது. ஒரு செருப்பவே அல்லாவால பாதுகாக்க முடியாதுன்னு தான் அந்த தொழுகையில அந்த செருப்பு இருக்குமா இருக்காதா தெரியலையே, அந்த செருப்பு தொலைஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற ஒரு சிந்தனை வருதுன்னா, அதான் ஷேகநாயகத்துடைய கேலண்டர். நம்ம மஹ்ஃபில்ல கொடுத்த கேலண்டர்ல பிப்ரவரி மாசத்துல ஷேகநாயகத்துடைய கருத்தை போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய அனுமதி தான் போடப்பட்டது. என்ன கருத்து? அம்மாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல், அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டான். அம்மா மேலே பிரியம் போயிடுச்சு. வீட்டில் இருக்கிறவங்க மனைவி மக்கள்லாம் சொல்கிறத கேட்டோன்னே அம்மா மேலே பிரியம் போயிடுச்சு, அம்மா மேலே மொஹபத் போயிடுச்சு, அம்மா இவ்வளோ காலம் என்னென்னலாம் நமக்காக பண்ணா, என்ன தியாகங்கள் பண்ணாங்க, உம்மா மேலே இருக்கக்கூடிய எல்லாம் போயிடுச்சு. உம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டான். உம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டான். இவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான்னு இவனை போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டு போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டு போயிட்டு போலீஸ் அடிக்கிறாங்க. அடித்த உடனே அம்மா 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 அம்மா.
அம்மா அம்மான்னு கத்துறானே, இவன் உம்மா மேலே முஹப்பத் வச்சா கத்துறான்? உம்மா மேலே முஹப்பத் இல்லாம தான். உதாரணத்துக்கு அங்கேருந்து உம்மா வந்தாங்க, இவன் கூப்பிட்றாமா, உங்க உன்னை துரத்தி விட்டாலும் உன்னை கூப்பிட்றான்னு யாராவது போய் உம்மாவை கூட்டு வந்தாங்கன்னா, இதை போடலை. அதில் இது ஷேഖாத்துடைய உதாரணம் தான், முழுமையான உதாரணம், இடம் இல்லைன்னு போடலையான்னு தெரியல. அப்போது உம்மா வந்துடுறாங்க. உம்மா வந்த உடனே நான் உன்னை எங்கே கூப்பிட்டேன்னா, இங்கே ஏற்கனவே வேதனையில் நான் கத்திக்கிட்டு இருக்கேன், அடி வாங்குற வேதனையில் உன்னை பார்க்கவே விரும்பல, திரும்ப வேற நீ வந்திருக்கியான்னு உம்மாவை அப்பா அனுப்பி இன்னும் துரத்தி விட்டுருவான். அப்போ உம்மா அம்மான்னு கத்துனது உம்மா மேலே உள்ள முஹப்பத்தில் கத்தலை, அம்மா அம்மான்னு கத்துனது அம்மா மேலே உள்ள முஹப்பத்தில் கத்தலை, அவன் வலி தாங்க முடியாம கத்திக்கிட்டு இருக்கான். கத்துறதுன்னு பார்த்தாவது அடிக்காம இந்த போலீஸ் நம்மளை விடுவாங்களான்ட்டு வலி தாங்க முடியாம கத்திக்கிட்டு இருக்கான். இதே போன்று தான் அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அழைப்போம். ஆனா இப்படி ஒரு சிந்தனையில நம்மளை அல்லாஹ் நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோம்னு சொன்னா அந்த அம்மாவை அவன் அப்படி அழைச்சானோ அதே நிலையில தான் அல்லாஹ் தாலா நம்மளை பார்ப்பான். அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்காக அழைக்க வேண்டும். லா தக்மு சாத் ஹத்தா யகுல் அல்லாஹ் அல்லாஹ். ஒருத்தர் அல்லாஹு அல்லான்னு சொல்ற வரைக்கும் கியாமத் நாள் வராது. அல்லாஹு அல்லான்னு சொல்றவங்க வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்ப கியாமத் நாள் வரவே செய்யாதா? அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்காக அழைக்கணும். அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்காக அழைக்கிறவர் இருக்கிற வரைக்கும் அப்படி அல்லாஹ் அல்லான்னு அழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவர் அல்லாஹ்வுக்காக அழைக்க மாட்டாரு, இவருக்காக அழைப்பாரு, இவர் தேவைக்காக அழைப்பாரு, இவர் கஷ்டத்துக்காக அழைப்பாரு, இவருக்கு நல்ல நடக்கணுன்றதுக்காக அழைப்பாரு. அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்காக அழைப்பவர்கள் இருக்கும் வரை கியாமத் நாள் வராது. அப்போ தக்பீர் கட்டிட்டு நம்ம அல்லாஹ்வுடைய ஜிக்ரு, தொழுகைக்கே அல்லாஹ்வுடைய ஜிக்ருனா இந்த ஒரு நிலையில நம்ம தொழுகிறோம்னு சொன்னா அல்லாஹ் நம்ம தொழுகைய முதல் வானம், ஏழு வானம், அதற்கு பிற்பாடு அரிசு, அரிசை தாண்டி அரிசில் அல்லாஹு தாலா, அதற்கு மேலே இடத்தின் எல்லை, அதெல்லாம் தாண்டி அல்லாஹு தாலா இருக்கிறான். அங்கே போகிறது இல்லை, நம்ம தொழுகை நம்ம முசலாவை தாண்டியே மேலே போவாது. இப்படி ஒரு எண்ணத்தில் நம்ம இருக்கோம்னா நாம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு ரக்காத் ரெண்டு ரக்காத் தொழுதாலும் அந்த தொழுகையில நாம் வரக்கூடாது, நான் வரக்கூடாது, அந்த சொர்க்கம் வரக்கூடாது. நான் தொழுகிறேன் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், அந்த பெருமானார் சந்தோஷப்படுறதுக்காக நான் தொழுகிறேன், அந்த பெருமானார் சந்தோஷப்படுவதை பார்த்து அந்த அல்லாஹ் சந்தோஷப்படுறதுக்காக தான் தொழுகிறேன். இதன் மூலமாக எந்த ஒரு விஷயமும் இல்லை என்பதுதான் நீங்க விஷயம். அப்போ ரப்புல் ஆலமீன் ரஹமத்துல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் ரஹமத்துல் ஆலமீன். அப்போ ரப்புல் ஆலமீன் தாய் தந்தை ரெண்டு பேருமே இருக்கணும். குழந்தை வருவதற்கு முன்னால் தாயும் இருக்க வேண்டும், தந்தையும் இருக்க வேண்டும். இல்லை குழந்தை முன்னாடியே வந்துருச்சு, ஆனால் தாய் தந்தை அதற்கு பிற்பாடு தான் வந்தாங்க, தாய் தந்தை அதற்கு பிற்பாடு தான் வந்தாங்க. லாஜிக் இருக்கா? இல்லை, ஒரு லாஜிக்குமே கிடையாது.
தாய் தந்தை தான் முன்னாடி வரணும், அதற்கு பிற்பாடு தான் குழந்தை வரும். ரப்புல் ஆலமீன், ரஹமத்துல் ஆலமீன், ஆலத்துக்கே ரப்பு இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ், ஆலத்துக்கே ரஹமத்து ரஹமத்தாக இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த பூமி எந்த படைப்பும் வருவதற்கு முன்னாடியே அல்லாஹ்வும் இருக்க வேண்டும், முஹம்மது ரசூலுல்லாஹ்வும் இருக்க வேண்டும். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேர் சேர்ந்ததின் மூலமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சதக்கட்டியா இல்லை, ரத்த கட்டியா இல்லை, அதற்கு பிற்பாடு ரூஹு வரல, அதற்கு பிற்பாடு தாயுடைய வயிற்றுல 10 மாதம் இருந்து, அதற்கு பிற்பாடு வெளியே வந்து சிறியவராக இருந்து வளர்ந்து, இது எதுவுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நடக்கலை. அதே போன்றுதான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் இந்த எந்த விஷயமும் நடக்காம தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி வந்தார்களோ அதே நிலையிலே தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் எப்படி இருந்தானோ அதே நிலையில தான் அந்த அல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் கொண்டு வந்தான். இப்போ தாய் கணவன், கணவனில் இருக்கும்போது நீர் துளி தான், கணவனில் இருக்கும்போது அவனுக்கு அவனே தெரியாது, அது ஒரு கிருமி தான். அவன் நம்ம எந்த நிலையில இருந்தோம் நம்மளால் தெரியவே செய்யாது. ஆனால் கணவனிலிருந்து மனைவிக்கு போனதற்கு பிற்பாடு, தந்தையிலிருந்து தாய்க்கு போனதற்கு பிற்பாடு, சதை கட்டி ரத்த கட்டி உயிர் வந்தது, உயிர் வந்து வளர்ந்தது, வளர்ந்து குழந்தையாய் ஹயாத்தா இருந்து வெளியே வந்தது. இது எல்லாம் எங்க நடந்துச்சு? தந்தையில் இருக்கும் போது நீர் துளி தான், நம்ம இருந்தமானே தெரியாது. நாம் முழுமை அடைந்தது எங்கே அடைஞ்சிருக்கோம்? தாயில தான் அடைஞ்சிருக்கோம். தாய்க்கு வந்ததற்கு பிற்பாடு தான் நாம் அப்படி முழுமை அடைந்து வெளியே வந்திருக்கின்றோம். நாம் இருந்தோம், நம்முடைய ஆரம்பமே என்ன? ஆலமல் அருவாகல நம்ம இருந்துட்டு தான் இருந்தோம். நம்மளே நாம் அறியாத காலத்துல இருந்துகிட்டு தான் இருந்தோம், அல்லாஹ்வுடைய இல்முல இருந்துகிட்டு தான் இருந்தோம். ஆனால் நாம் முழுமையடைந்தது, நாம் அல்லாஹ்வை பொருத்தத்தை பெறுவது, நாம் சொர்க்கத்திற்குரியாக மாறுவது, இது எல்லாமே எங்க நடக்கும்னா முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் நடக்கும்.